இந்தியாவிலேயே குந்தி அம்மனுக்காக இருக்கிற ஒரே ஒரு கோவில் நம்ம Dharmapuri யில் இருக்குன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா?
இந்தியாவில் ஒரே ஒரு கோயில் வந்து ஆதி கோயில் இது ஒன்று தான் குந்தி அம்மனுக்கு. ஆனால் இங்கே
பஞ்சபாண்டவர்கள் வனவாசம் போகும்போது 5வது வருடமா இங்கு சில காலங்கள் தங்கியதாக சொல்லப்படுறாங்க. குந்தி அம்மனும் சில காலங்கள் இங்கு வாழ்ந்ததாக சொல்லப்படுறாங்க. குந்தி அம்மன் தங்கிய மர்ம குகைகள்.
நம்ம திருப்பதியில் இருக்கிற சாமி நம்ம சாமி ஒரே மாதிரி தான் இருக்கும்.
பஞ்ச பாண்டவர்களுக்கும் பாதுகாவலராக போர்த்து ராஜாவை நியமித்த கிருஷ்ணர். திரௌபதி அம்மனுக்கு உதவி பண்ணவர் தான் இந்த போர்த்து ராஜா. இடி மின்னல் வரும்போது அர்ஜுனா அர்ஜுனான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த வார்த்தை உருவான இடமே இங்கே தான்.
எப்படி பிறந்தாருன்னு கேட்டிங்கன்னா மந்திரக்கல்லால் பிறந்தார். பஞ்ச பாண்டவருக்கு அம்மாவுக்கு குழந்தை வரமே வந்து மந்திரக்கல்லால் தான் பிறந்தாங்க. 5
இந்த கோவிலில் மட்டும்தான் பல புடைப்பு சிற்பங்களும் பார்க்க முடியும். இங்கு இருக்கிற மலை உச்சியில பெருமாளும் காட்சி தராரு. இந்த கோவிலில் பல சன்னதிகளையும் நம்ம பார்க்க முடியும்.
Mahabharat த்தில் சண்டைக்கு வனவாசம் போனதெல்லாம் கிடையாது. ஆனால் இது சின்ன வயசை வந்தது கிடையாது. Mahabharatam நடக்கக்குள்ள அம்மா வந்து இந்த இடத்துல பஞ்சபாண்டவரை கூட்டுட்டு வந்து அந்த கவி பார்த்தீங்க இல்லையா, அந்த கவியில் அம்மா அங்கே படுத்திருந்தது இடம். அதுக்கு
நம்ம Dharmapuri யில் இப்படி ஒரு புண்ணியஸ்தலம் இருக்குன்னு எவ்வளோ பேருக்கு தெரியும்? குந்தியம்மன் கோயிலில் அப்படி என்னதான் இருக்கு? இதோட அதிசயங்களும் மர்மங்களும் நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். இந்த கோயிலுக்கு நீங்க எப்படி வரணும்னா எங்க இருந்தாலும் Dharmapuri வந்துருங்க. Dharmapuri யிலிருந்து புளிகரை, புளிகரிலிருந்து ஒரு 7 கிலோமீட்டர் நியரில் தான் இந்த குந்தியம்மன் கோயில் இருக்கு. இந்த ரயில் ரோட்ல இருந்து ரயில் ட்ராக்கை வந்து தாண்டி ரைட் சைடில் ஒரு தடம் போகும். கிட்டத்தட்ட அங்கிருந்து ஒரு 5 கிலோமீட்டரில் தான் இந்த குந்தியம்மன் கோவில் இருக்கு. போகிற வழியில் எல்லாமே பச்சை பசுமையாக இருக்கும். போகிற வழியில் ஒரு சிறிய குன்று இருக்கும். இதுதான் அந்த சிறிய குன்று. இந்த குன்று தான் குந்தியம்மன் கோயில் வாழ்ந்த இடம்னு சொல்கிறாங்க. இது உள்ளே போய் பார்க்கலாம். இதை ஃபுல்லாக விலாவரியாக நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இதோட இந்த குந்தியம்மன் கோவிலை டாப் வியூவிலேருந்து பார்த்தா எப்படி இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ அழகாக, எவ்வளோ அற்புதமான மரங்கள், செடி கொடி, அது இல்லாமல் கல் பாறையாலே சூழ்ந்த இந்த மலையில தான் இந்த மலை உச்சியில் பெருமாள் இருக்கார். அடிவாரத்தில் குந்தியம்மன் கோவிலும் இருக்குது. ஃபைனலாக குந்தியம்மன் கோயிலுக்கு வந்துட்டோம். அருள்மிகு ஸ்ரீ குந்தியம்மன் திருக்கோவில், கோவிலூர், Dharmapuri மாவட்டம். இங்கே புதுசான சிலைகள் எல்லாமே வடித்து அவ்வளோ அற்புதமாக கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், மேலே வந்து கோபுரம், அந்த என்ட்ரன்ஸ்லேயே அவ்வளோ அற்புதமாக இருக்கா. இது அப்படியே உள்ளே போய் பார்த்தோன்னா விஜயநகர பேரரசர் காலத்தில் கட்டிய இந்த கல் மண்டபம்னு பார்க்கலாம். இல்லை அதுக்கு முன்னாடி கட்டின கல் மண்டபமாக கூட இருக்கலாம். இப்போ பார்க்குறாங்களே, இந்த லைனில் ஏன் இவ்வளோ பேர் நிற்கிறாங்கன்னு பார்த்தா குந்தியம்மனை பார்க்கறதுக்கோசரம் வந்து நிற்கிறாங்க. இந்த குந்தியம்மன் ஏன் இங்கே வந்திருக்காங்க? வனவாசம் போகும்போது இங்கே வந்து தங்கினதாக பல ஆதாரங்களும் உள்ளது. அது பக்கத்திலேயே ஒரு சின்ன மண்டபம், இங்கே பல சிலைகள் இருக்குது. 3 சிலைகள், மிகப்பெரிய ஒரு கல் இருக்குது. இது எல்லாமே நம்ம பார்த்தோங்கன்னா இங்கே வந்து போத்துராஜான்னு சொல்கிறாங்க. அப்படியே நம்ம கிட்டத்தட்ட Mahabharat காலத்தில் நம்ம பின்னோக்கி போனோங்கன்னா இந்த போத்ராஜா யாருன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நாம் சொல்லலாம், இவர் தான் திரௌபதி அம்மனுக்கு உதவி பண்ணாங்க. திரௌபதி அம்மனுக்கே உதவி பண்ண அப்படிப்பட்ட யாருன்னா இவர் வந்து ஒரு போர் வீரர், போர் மன்னன்னு சொல்கிறாங்க. போத்ராஜா திரௌபதி அம்மனுக்கு என்ன உதவி பண்ணாருன்னு நம்ம பார்க்கலாமா? பகாசுரனின் பேரன் வந்து ஒரு மிகப்பெரிய அசுரன், அரக்கனோடு சொல்லலாம். அவருக்கு 100 தலைகள் இருக்குது. அந்த 100 தலைகளிலும் திரௌபதி அம்மன் வந்து வெட்டும் போது 100வது தலையை வெட்டி கீழே விழுறாங்களோ அந்த வெட்டினவங்க வந்து தலை சிதறன்ட்டு அவர் வந்து வரம் வாங்கிட்டு வந்திருக்காரு. 100வது தலையை வெட்டி கீழே விழும்போது தான் இந்த போத்ராஜா வந்து கையில் பிடிக்கிறாங்க. இதுதான் திரௌபதி அம்மனுக்கு உதவி பண்ண ஒரு போத்துராஜா இங்கே காவலராக வச்சிருக்காங்க. குந்தி அம்மனுக்கும் பஞ்ச பாண்டவர்களுக்கும் காவலராக நியமித்திருக்காரு கிருஷ்ணர் இந்த போத்துராஜாவை. பஞ்ச பாண்டவர்களின் தங்கையான சங்கவியை வந்து இந்த போத்துராஜாவுக்கு திருமணம் செஞ்சு வச்சிருக்காரு கிருஷ்ணன் பெருமான். இந்த குந்தியம்மன் கோயிலில் இவருக்கு மட்டும் கிடாய் கறி, கோழிக்கறி இது எல்லாமே படையலாக வைக்கிறாங்க. ஏன்னா அந்த காலத்தில் கிருஷ்ணர் வந்து மலையளவு சோறும் கிடாய்க்கறியும் விருந்தா வச்சிருக்காரு போத்துராஜாவுக்கு. அதுக்கப்புறம் நம்ம பார்த்துட்டு குந்தியம்மன் வாழ்ந்த இடத்துக்கு தான் வரப்போகிறோம். இங்கே பாருங்க, குந்தியம்மன் எவ்வளோ அழகா மோர் கடைகிற காட்சிகளை நம்ம பார்க்க முடியும். அந்த காலத்தில் குந்தியம்மன் இப்படி தான் மோர் கடைஞ்சிருப்பாங்களா அப்படின்னு நம்ம பார்க்க முடியும். இதுக்கு பேக் சைடில் ஒரு குகை இருக்குது. அந்த குகையில் நிறைய பேர் போக மாட்டாங்க. ஏன்னா அங்கே பயமாக இருக்குதுன்னு நிறைய பேர் பின்னாடி இந்த சாமியை மட்டும் வழிபட்டுட்டு பின்னாடி வருவாங்க. இதோட குந்தியம்மனுக்கு நிறைய பேர் வந்து குலதெய்வமாக வணங்குறாங்க. இந்த அம்மன் வந்து அவ்வளோ ஊருக்கும் சொந்தக்காரர். இங்கே பாருங்கள், இப்போ அந்த குகைக்குள்ளே தூந்து பார்க்கும்போது தான் நம்மளுக்கே பயமாக இருக்குது. உள்ளே வந்து சிலைகள் மாதிரி இங்கே பாம்பு ஏதாவது இருக்குமோ அப்படின்னு நம்ம பயந்துட்டு உள்ளே வந்து பார்த்தா அவ்வளோ அழகான சிலைகள் எல்லாம் பார்க்க முடியும். அந்த காலத்தில் வழிபட்ட சிலைகள் பல அற்புதங்களும் பார்க்க முடியும். சின்ன குகைக்குள்ளே இவ்வளோ சிலைகளை வச்சு வழிபடுறாங்க. பார்க்கறதுக்கு அவ்வளோ அற்புதமாக இருக்குது. மோர் கடையிற மாதிரியே அம்மனோட சிலையை பாருங்கள். இங்கே பாருங்கள், நாகரிகம் நிறையா இருக்குது. இதுக்கு பின்னாடி ஒரு குகை போயிட்டு இருக்குது. அங்கே யாரும் போக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரிட்டர்ன் வந்துட்டோம். இந்த கோயிலுக்கு நீங்கள் வர மாதிரி இருந்தால் இங்கே பூசாரியோட நம்பர் தந்திருக்கேன். அந்த பூசாரி நம்பரை நீங்கள் எடுத்து நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். அதுக்கப்புறம் உள்ளே வந்து புடைப்புச் சிற்பங்களை பார்க்க முடியும். அவ்வளோ அழகான ஒரு புடைப்புச் சிற்பங்கள் என்னன்னு இருக்குது. இதோட பேர் என்னன்னு தெரியல, தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம பார்க்குறது வந்து மிகப்பெரிய ஒரு வேப்ப மரம் இருக்குது. அந்த வேப்ப மரத்துக்கு அடியில் ஒரு நாகர் சிற்பங்கள் இருக்குது. அந்த நாகர் சிற்பங்கள் வித்தியாசமாக இருக்குது. நான் பார்க்குறேங்கல்ல, பிறைச்சந்திரன், முழு சந்திரன்ட்டு ரெண்டு சிலைகளை நம்ம பார்க்க முடியும். அவ்வளோ அற்புதமாக இருக்குது. இது மாதிரி நீங்கள் எங்கேயாவது பார்த்துருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம முதல் முறையாக இந்த நாகரோட சிற்பங்களை வந்து இப்படி ஒரு டிஃப்ரெண்டான ஒரு சிற்பங்களை பார்க்க முடியும். இந்த குந்தியம்மன் கோயிலுக்கு ஃபஸ்ட்டு வந்தீங்கன்னா முதல் முறையாக நம்ம விநாயகரை தான் வழிபடணும்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அப்படி நம்ம விநாயகரை தான் நம்ம வழிபட்டுட்டு இது ஃபுல்லாக சுற்றி பார்க்கலாம். அதுக்கப்புறம் இங்கே நிறைய புடைப்புச் சிற்பங்கள் இருக்குது. பார்க்குறங்கள ஒரு வீரர்களோட புடைப்புச் சிற்பம். இது வந்து நாயக்கர் மன்னர் காலத்தில் இருக்க செதுக்கப்பட்ட ஒரு புடைப்புச் சிற்பமாக இருக்கும். கையில் வந்து கத்தியும் ஒரு கையில் வந்து மனுஷனை கொல்ற மாதிரி ஒரு புடைப்புச் சிற்பங்களும் அவருடைய ஒரு பெண்மணியும் இருக்காங்க. அது பக்கத்திலே இன்னும் இரண்டு புடைப்புச் சிற்பங்கள் இருக்குது. சின்ன சின்ன புடைப்புச் சிற்பங்கள், அதுவும் நம்ம பார்க்கலாம். இதோட பேர் எனக்கு தெரியவில்லை, ஆனால் பேர் உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இதோட இந்த கோயிலுக்கு நிறைய பேர் போயிட்டு இருக்காங்க. யாருக்காவது தெரிஞ்சால் இந்த புடைப்புச் சிற்பங்களோட பேர் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு ஆஞ்சநேயர் இருக்கான்னு சொன்னாங்க. உள்ளே போய் பார்த்தோங்கன்னா அவ்வளோ அற்புதமான ஒரு புடைப்புச் சிற்பம் ஆஞ்சநேயர் இருங்க பாருங்கள். அந்த காலத்தில் நிறைய புடைப்புச் சிற்பங்கள் இந்த பாறையிலே பண்ணியிருப்பாங்க. அந்த புடைப்புச் சிற்பத்தை சுற்றியும் ஒரு சன்னதியே கட்டி வழிபட்டுட்டு வராங்க. இந்த குந்தியம்மன் கோயிலுக்கு ரைட் சைடில் ஒரு குளம் இருக்குது, மிகப்பெரிய ஒரு குளம். ஆனால் இதை ரொம்ப நாளாக யூஸ் பண்ணாமல் பச்சை பசேன்னு இருக்குது. இப்போ யாரும் யூஸ் பண்ணல. இந்த குளத்துல இருக்கிற தண்ணியை வந்து தலைக்கு தெளிச்சுக்கிறாங்க. அது பக்கத்துலேயே இங்கே இந்த போத்துராஜாவுக்கு கெடாய் கறி இதெல்லாம் பண்ணுவாங்கல்ல, இங்கே அதுவும் இல்லாமல் பொங்கல் வைக்கிற இடமும் தனியாக ஒரு இடமே வச்சுருக்காங்க. இங்கே வந்து அவ்வளோ க்ளீனாக இந்த கோயிலை வந்து வழிபட்டுருக்காங்க. இந்த போத்துராஜா வந்து அவ்வளோ பெரிய ஆளான அவ்வளோ ஒரு இந்த கோயிலை பாதுகாக்கிற ஒரு போத்துராஜா.
ஆயா வந்து குதிக்கொண்டு அந்த பாண்டவர் 5 பேரும் பார்த்தது.
அஞ்சு பாண்டவர்கள் இங்கே
5 பாண்டவரும் அந்த ரோவதி அம்மா தாயி அவங்க மேலே அவங்க படுத்திருந்தது இடியாந்திரம் இறங்கினது.
படுத்திருந்த இடமா
இறங்கினது தான் அந்த குந்தி அம்மா வந்து கை
குந்தி அம்மன் தடுத்ததால
தடுத்தது உடம்பு சிந்து பாரு அந்த குட்டை போய் அங்கே அந்த மாதிரி அந்த
தமிழ்நாட்டில் குந்தியம்மனுக்காக ஒரே கோவில் தான் இருக்குது. அதுவும் நம்ம Dharmapuri யில் கோவிலூர் என்ற ஒரு கிராமத்தில் தான் குந்தியம்மன் கோவில் இருக்குது. நம்ம இந்த குந்தியம்மன் கோயில் ரொம்ப சிறப்பு. நம்ம ராமாயணத்தில் கேள்விப்பட்டிருக்கோம்ல, 5 பஞ்சபாண்டவர்களை வந்து அம்மா தான் இந்த குந்தியம்மன் கோயில். இந்த குந்தியம்மன் கோவில் இங்கே வந்து மோர் கடைஞ்சதாக பல ஆதாரங்கள் இருக்குது, பல குகைகள் இருக்குது, பல சிலைகள் எல்லாமே இதில் இருக்குது. அது பக்கத்துலேயே ஒரு சிவலிங்கத்தை, மிகப்பெரிய சிவலிங்கத்தை வந்து பிரதிஷ்டை செஞ்சுருக்காங்க. இந்த அஞ்சு பஞ்ச பாண்டவர்கள் இருக்காங்கல்ல, அவங்களோட அம்மன் தான் இந்த குந்தியம்மன் கோவில். இந்த குந்தியம்மன் கோவில் 5 பஞ்ச பாண்டவர்கள் வனவாசம் போகும்போது இங்கே வந்து தங்கியிருக்காங்க. அது படுத்த இடம் தான் அங்கே இருக்குது, அதுவும் பார்க்குறோம். இதுக்கு மேலே ஒரு ஆஞ்சநேயர் கோவில் இருக்குது, அதுக்கு மேலே வந்து பெருமாள் கோவில் இருக்குது. இது எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டோம். இங்கே ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் பஞ்சபாண்டவர்கள் வனவாசம் போகும்போது படுத்திருந்த ஒரு இடம் தான் இங்கே. இங்கே 5 பேரும் படுத்த இடத்துக்கு ஒரு அறிகுறி இருக்குது இங்கே, சரிங்களா? அது பார்க்கலாம் வாங்க உள்ளே போயிட்டு. இப்போ பார்க்குறோம் பார்த்தீங்களா, 5 பஞ்சபாண்டவர்கள் படுத்த இடம் தான். 1 2 3 4 5, 5 பேரும் படுத்த மாதிரி இடம் இருக்குது. இது வந்து பஞ்சபாண்டவர்கள் படுத்த இடம். ஃப்ரெண்ட்ஸ், பார்க்குறோம் பார்த்தீங்களா, அந்த 5 பஞ்சபாண்டவர்கள் படுத்து உறங்கின இடம் இதுதான். அங்கே நைட் டைமில் இடி மின்னல் மழை ரொம்ப ஜோரம் அதிகமாக மழை பெய்யும் போது 5 பஞ்சபாண்டவர்கள் படுத்திருக்கும் போது இடி இறங்குது. மேலேருந்து இடி இறங்குற டைமில் அர்ஜுனன் தன் கவட்டையால் வந்து இடியை பிடிக்கிறாரு. அந்த டைமில் குந்தி அம்மன் அவங்க வந்து இந்த பாறையை தூக்கி அங்கே போடுறாங்க. அந்த பாறைன்னு சொல்கிறாங்க, தெரியுதுங்களா? இந்த பாறை தான் இங்கிருந்து பாதி பாறை தான் இங்கே இருக்குது. இந்த மலை உச்சியில் வந்து பெருமாள் இருக்காருன்னு சொல்கிறாங்க. முதல் முறையாக நம்ம நிறைய பேர் வீடியோவில் இருந்த பெருமாளை வந்து நம்ம காண்பிக்கல. நாம் தான் ஃபஸ்ட்டு வந்து இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக A to Z இந்த கோயிலை பற்றி நம்ம சொல்ல போகிறோம். அப்படி உள்ள இந்த மலைக்குள்ளே போகும்போது ஏதோ ஒரு சுரங்கப்பாதையில் போகிற மாதிரியே ஒரு ஃபீல் ஆச்சு. ரொம்ப கொஞ்சம் பயமாகவும் இருந்துச்சு. அப்படியே மேலே ஏறி வந்து பார்த்தா நம்ம ஆஞ்சநேயர் பஞ்சபாண்டவர்கள் எல்லாருக்குமே உதவி பண்ண ஒரு ஆஞ்சநேயரை தான் நம்ம பார்க்க முடியும். இந்த கோயிலில் வந்து ஆஞ்சநேயர் சன்னதியும் இருக்குது. அவ்வளோ அழகாக அவ்வளோ அற்புதமான இந்த ஆஞ்சநேயர் வந்து நம்மளுக்கு காட்சியளிக்கிறார். ஆஞ்சநேயரை பார்த்துட்டு அப்படியே நம்ம படிக்கட்டு வெளியே நம்ம ஏறி போகும்போது மேலே வந்து நாகர் சன்னதி இருக்குன்னு நினைக்கிறேன். அங்கே இங்கேருந்து பார்த்தாலே தெரியுது. இங்கே மிகப்பெரிய பாறைகள்லாம் நிறைய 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 பாறைகள் இருக்குது. இது கீழே விழாமல் பாதுகாப்பாக பத்திரமா சேஃபாக இங்கே வந்து கட்டிடம்லாம் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம பார்க்குறது வந்து இங்கே நாகர். இந்த கோயில் குந்தியம்மன் கோயிலுக்கு வந்தாங்கன்னா முருகரை தவிர மீதி எல்லா கோயிலும் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி தான் இங்கே நாகர் இருக்குது, விநாயகர், சிவன், இது மாதிரி எல்லா சன்னதியும் நம்ம பார்க்க முடியும். மலை உச்சிக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், பெருமாள் வந்து எவ்வளோ அழகான ஒரு சன்னதியில் இப்போ தான் புதுசாக கட்டியிருக்காங்க. 1 இயர் இப்போ திருவிழா வருது. இந்த சித்திரை மாதம் திருவிழா வந்து இந்த பெருமாளுக்கு வருது. 1 இயர், ஒரு ஆண்டு இங்கே அப்படியே மிகப்பெரிய ஒரு ஃபெஸ்டிவலாக பண்ணுவாங்களாம். யாரும் மிஸ் பண்ணாமல் இந்த பெருமாள் கோயிலுக்கு வந்துருங்க. இந்த பெருமாள் கோயிலில் என்ன ஒரு வசதினா, நம்ம எப்படி இந்த சுற்றி வட்டாரத்தில் இருக்கிறவங்க யாரும் திருப்பதிக்கு போகணுன்னு, இந்த வயசானவங்களாம் திருப்பதிக்கு போகணுன்னு ஆசைப்படுவாங்கல்ல, அங்கே நீங்கள் திருப்பதிக்கு போய் வழிபடணும்னு ஒன்று அவசியமே இல்லை. நீங்கள் எந்த கோயிலில் இருந்தாலும் பெருமாளை வழிபட்டாலே போதும், அவ்வளோ நன்மைகளும் உங்களுக்கு பெறும். இது அப்படி தான் இந்த கோவிலில் வந்து இங்கே பெருமாளை வந்து பிரதிஷ்டை செஞ்சுருக்காங்க. அவ்வளோ அற்புதமான இருக்குது அந்த சிலைகளை பார்க்குறது. இங்கே மேலே இருந்து கீழே இருக்கிற வியூவை பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்குது. இந்த பாறைகள் எல்லாம் அவ்வளோ அது வந்து ஒரு சிற்பங்களாக நம்மளுக்கு வந்து காட்சி அளிக்கிற மாதிரி இருந்துச்சு. இங்கே பாருங்கள், இங்கே வந்து இந்த மலையிலேருந்து கீழே விழாமல் இருக்கிறதுக்கு ஃபுல்லாக வந்து காம்பவுண்ட் பண்ணி சேஃப் அண்ட் செக்யூராக வந்து பாதுகாக்கிறாங்க. இங்கே இந்த கோயிலில் வந்து நிறையா குழந்தைகள் வருவாங்கல்ல, அவங்களெல்லாம் பாதுகாக்க இது மாதிரி ஒரு வசதியும் பண்ணிகிட்ருக்காங்க. உங்களால் முடிஞ்ச வரைக்கும் இந்த கோயிலுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். இல்லைனா யாரையும் இங்கே கம்பல் பண்ணி இவங்க யாரையும் கேட்கலாம், அவங்களோட குலதெய்வத்துக்கு சொந்தக்காரங்களை மட்டும்தான் கேட்குறாங்கன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் உள்ளே இருக்கிற கருவறையில் இருக்கிற குந்தி அம்மனை பார்க்குறதுக்கு ஏராள மக்களை நாங்கள் 2 மணி நேரத்துக்கு மேலே லைனில் நிச்சிருந்தோம். லாஸ்ட்டாக ஃபைனலாக குந்தி அம்மனை வந்து பார்க்க போகிறோம். இந்த குந்தி அம்மனை பார்க்கறதுக்கு வரும்போது நிறையா சிலைகள் இருந்துச்சு. அவங்களாம் யார் யார் தெரியுமா? பீமன், நகுலன், சகாதேவன். அதுக்கப்புறம் நம்ம பார்க்குறது அர்ஜுனன், பாஞ்சாலி, தர்மன், தர்மனோட மனைவி வந்து முத்தம்மன். இப்படி பல சிலைகளை நம்ம பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் ஒரு புடைப்பு சிற்பங்கள், ஆண் விநாயகரை பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது. அதுக்கப்புறம் நாகர், ஒரு பாறையில் இவ்வளோ அழகாக நம்ம வடிச்சிருக்கிறத சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஃபைனலாக குந்தியம்மன் பக்கத்தில் ஃபோட்டோ எடுக்கிறது அவ்வளோ அற்புதமாக இருந்துச்சு. நாங்களும் கேட்டோம், உள்ளே வந்து வீடியோ எடுக்கலாமா ஃபோட்டோ எடுக்கலாமான்னு. இங்கே வந்து கிருஷ்ணர் இருக்குது, கிருஷ்ணரோட மனைவி இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே வந்து ஒரு புடைப்பு சிற்பங்கள், ஒரு மன்னரின் நடுக்கலை நம்ம பார்க்க முடியும். அவ்வளோ அற்புதமாக அழகாக இருக்குது. இது எத்தனாவது நூற்றாண்டு பழமையான ஒரு சிலைகள்னு தெரியல, பார்த்தா அவ்வளோ அற்புதமாக இருந்துச்சு. இதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் உள்ளே இருக்கிற நம்ம குந்தி அம்மனை பார்க்குறதுக்கு இங்கே பர்மிஷன் கேட்டோம். உள்ளே வந்து ஃபுல்லாக நம்ம வீடியோ எடுக்கலாமா அப்படின்ட்டு உள்ளே வந்து பர்மிஷன் கொடுத்தாங்க. உண்மையாக சொல்லணும்னா ஒவ்வொரு கோயிலில் வந்து இது மாதிரி வீடியோ எடுக்க உள்ளே அலோடே பண்ண மாட்டாங்க. இந்த குந்தியம்மன் கோயிலில் வெளியே இருந்து கூட எடுத்துக்கலாம். உள்ளே வந்து நிறைய கோவில் இருக்குது, சிலைகள் இருக்குது. அந்த சிலைகளை எல்லாத்தையும் நம்ம பார்க்கலாம்.
சார், இது ஐயர்.
ஐயரு.
ஃபஸ்ட்டு பூஜை பண்ண ஆ ஆ ஆ குலதெய்வ பூஜை பண்ணுவார் ஐயருங்களா ஃபஸ்ட்?
ஃபஸ்ட்டு பூஜை எங்கள் குந்தியம்மா தான் குலதெய்வம் இது. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ ஆ
ஐயரு, நகுலன், சகாதேவன்.
நகுலன்,
அதுவும் நகுலனே தான், இதுவும் நகுலன், இது சகாதேவன், சங்கோதியம்மா, தர்மராஜா, பீமன்.
ஆ சகாதேவன், ஆ தர்மராஜா, இது பீமன். ஆ
பீமன், அது குந்தியம்மா,
ஆ
அர்ஜுன்.
அர்ஜுனன், குந்தியம்மா.
அது குந்தியம்மா, பாஞ்சால,
ஆ பாஞ்சால,
கிருஷ்ணன்,
ஆ கிருஷ்ணன். ஆ
இது அர்ஜுனன், பீமன், பீமன்.
அர்ஜுனன்.
சித்திரை 1 இந்த குந்தியம்மன் கோயிலுக்கு வரத்துக்கு நிறைய பேர் ஆசைப்பட்டிருப்பீங்க, வர முடியாத கூட நிறைய பேர் இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்கள் நேரில் குந்தியம்மனை வந்து பார்க்குற மாதிரியே உங்களுக்கு நான் பதிவிட்டிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இதுக்கு மேலே தான் நிறையா சுவாரஸ்யமான வீடியோக்கெல்லாம் வந்துட்டுருக்கு.
கொச்சி மஞ்சள் அரைச்சி எடுத்து அரைச்சி எடுத்து பூசி பூசி குளிக்க வச்சு.
குந்தி அம்மன் வந்து எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து எங்களுக்கு குலதெய்வம் அது. அந்த குந்தி அம்மன் குலதெய்வமாக இருக்கிறத நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஊருக்கு ஒரு ஒரு ஆள் தேர்ந்தெடுத்து ஒரு 12 பேர் முக்கியத்துவம் கொடுத்து இப்போ செஞ்சுட்டு வரோம். அதே மாதிரி அம்மாவை வந்து கீழே கண் திறப்புல பண்ணோம். பஞ்சபாண்டவர்லாம் வர்ணம் அடித்து ஒரு வருஷத்துக்கு 2 வருஷத்துக்கு முன்னே. அதுக்கப்புறம் சீனிவாச பெருமாள் இங்கே வந்து பெருமாள் மட்டும்தான் இருந்தார், மொத்தம் நாம மட்டும் சாமியாக இருந்தது. சரி, அதுக்கப்புறம் நாங்கள்லாம் குழுவெல்லாம் சேர்ந்து எடுத்து சீனிவாச பெருமாளான்னு பேர் வச்சிடலாம் அப்படின்னு நம்ம சீனிவாச பெருமாள்ன்றது நம்ம திருப்பதியில் இருக்கிற சாமி நம்ம சாமி ஒரே மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி என்னென்னா நாங்களாம் ஒரு சந்திரகுலம். சந்திரகுலம்னா Mahabharat த்திலேயே வந்து நாங்கள் சந்திரனுடைய ஆதிக்கம் பெற்றுருவோங்க. குந்தி அம்மன் வந்து சந்திரனுடைய ஆதிக்கம் பெற்றவங்க. அதனால் நாங்கள் அந்த தெய்வத்தை வந்து நாங்கள் வழிபட வழிபட எங்கள் தாத்தா காலத்துலேருந்து பெரியவங்க காலத்துலேருந்து நாங்கள் அப்படியே வழிபட பண்ணிகிட்டே வரோம். ஆனால் இது இன்றைக்கும் நேற்று வந்தது கிடையாது. Mahabharat நடக்கக்குள்ள அம்மா வந்து இந்த இடத்துல பஞ்சபாண்டவரை கூட்டுட்டு வந்து அந்த கவி பார்த்தீங்க இல்லையா, அந்த கவியில் அம்மா அங்கே படுத்திருந்தது இடம்.
ஆ பார்த்தேன்.
அதுக்கு இந்த பக்கம் பஞ்சபாண்டவர் படுத்திருந்த இடம். அதே மாதிரி போனீங்கன்னா கீழே வந்து சகாதேவன் குளம் ஒன்று இருக்குது. இந்த சந்தில் குளம் இருக்குது.
குளம், ஒரு குளம் இருக்கு.
அந்த குளத்துல வந்து குதிரையில் வந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்து அம்மாவுக்கு கொடுத்துருக்குறாங்க. எங்களுக்கு வந்து விவரம் தெரிஞ்சதுலேருந்து எங்கள் தாத்தா பாட்ட காலத்துலேருந்து நாங்கள் அப்போ மாட்டு வண்டியும் நடந்து மாதிரி தான் வந்து கும்பிட்டுருக்குறோம். இப்போ வந்து எங்கள் சீனிவாச பெருமாளை வச்ச பின்னாடி எங்கள் குந்தியம்மனும் எங்கள் சீனிவாச பெருமாளும் எல்லாம் பங்காளிங்க கோயில் தான் இது, சொந்த கோயிலெலாம் கிடையாது. எல்லாம் பங்காளிங்களாக எடுத்து ஊருக்கு ஒரு ஆள் எடுத்து நாங்கள் செஞ்சுட்டு வரோம். வேறு இன்னும் பெருசாக இல்லை. எல்லா சாதியும் இருக்குது, ஒரு சாதியெல்லாம் சும்மா சொல்லக்கூடாது. எல்லா சாதிக்கும் குந்தி அம்மன் இருக்கிறாங்க. அது என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, பஞ்ச பாண்டவர் வந்து காட்டில் போகிற நேரத்தில் அப்போ எல்லா இடத்துலையுமே இருக்குது இல்லையா, எல்லா இடத்துலையும் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த தெய்வ லோகத்துக்கு எங்கள் தெய்வம் மாத்திரம் இந்த எங்கள் தெய்வம்னு சொல்கிறதோட இந்த குந்தி அம்மனுடைய பெற்றெடுத்தால தாய் யார்? தர்மராஜா. தர்மராஜா மட்டும்தான் தெய்வ லோகத்துக்கு நம்ம மனது இந்த போத உடலோடய போனார். நம்ம மாதிரி இருந்து கஷ்டம் துகம் துன்பம் அத்தனையும் அடம்பு வச்சுட்டு அப்படியே தெய்வ லோகத்துக்கு நேராக போனது ஒரே ஒரு தெய்வம் யாரான்னு கேட்டால் இந்த தர்மராஜா தாங்க. பஞ்சபாண்டவருடைய அண்ணார் தர்மராஜா தான். அவர் எப்படி பிறந்தாருன்னு கேட்டிங்கன்னா மந்திரக்கல்லால் பிறந்தார். பஞ்சபாண்டவர் அம்மாவுக்கு குழந்தை வரமே வந்து மந்திரக்கல்லால் தான் பிறந்தாங்க. 5 பஞ்சபாண்டவருமே. 5 பஞ்சபாண்டவருமே அப்படி பிறந்ததுனால வந்து எங்களுடைய தெய்வம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு தெய்வம் ஒரு ஒரு தெய்வத்துக்கு தான் பிறந்திருக்கிறாங்க. எங்கள் தர்மராஜா வந்து பார்த்தா யம தர்மராஜா. யம தர்மராஜா வந்ததுனால தான் தர்மராஜாவை பிறந்தார். அடுத்தது வாயு புத்திரனா யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம பீம மகாராஜா இல்லையா. இது மாதிரி ஒரு ஒரு நாள் ஒன்று ஒன்றா நம்ம இந்திரனுடைய குழந்தை தான் நம்ம அர்ஜுன மகாராஜா. அது மாதிரி எங்கள் அம்மா வந்து அக்னியில் பிறந்தவ. பஞ்ச பாண்டவருக்கு தாயும் தந்தையாக இருந்து காடு 12 வயதும் கூடியே போய் இருந்து கஷ்டம் துன்பம் எல்லாம் துயரமெல்லாம் பட்டு எங்கள் அக்னியில் பிறந்த பத்தினி பாஞ்சாலி தெய்வம் தான் முழுக்க முழுக்க இந்த கோயிலில் ஆதிக்கம் குந்தி அம்மனுடைய ஆதிக்கம் இருக்கோ இல்லையோ, பஞ்ச பாண்டவருடைய ஆதிக்கம். அதே மாதிரி பஞ்ச பாண்டவருடைய வணங்குற அத்தனை மக்களும் இந்த குந்தி அம்மன் ஆலயத்தை வந்து எங்கேயும் கிடைக்காத வரப்பிரசாதம்.
தமிழ்நாட்டில் ஒரே கோவில்.
தமிழ்நாட்டில் இந்தியாவிலே ஒரே ஒரு கோயில், பாதி கோயில் இது ஒன்று தான்.
இந்தியாவிலே ஒரே கோவில்.
இந்தியாவில் ஒரே ஒரு கோயில் வந்து ஆதி கோயில் இது ஒன்று தான் குந்தி அம்மனுக்கு. ஆனால் இங்கேருந்து எடுத்துகிட்டு போய் அங்கங்கே வச்சு படைச்சுன்னு கும்பிட்றாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தா பஞ்ச பாண்டவர் அந்தந்த மலையில் போய் தங்கினுங்கிறதுக்கு இடம் இருக்குது.
ஆ.
இடம் இருக்குது. பஞ்சபாண்டவர் படுத்திருந்தாங்களா தூங்கினாங்களான்னு எல்லா மலையிலும் நிறைய இடத்துல இருக்குது. ஆனால் ஆலயமாக கிடையாது. ஆனால் இந்த இடத்துல தான் Dharmapuri யில் Dharmapuri டிஸ்ட்ரிக்ட் பாலக்கோடு வட்டத்தில் புளிகரை வட்டத்தில் இருக்கிற குந்தி அம்மன் ஆலயம் தான் வந்து சிறப்பு வாழ்ந்த பழைய ஆலயம். இதில் பல ஆயிரக்கணக்கான பேர் குந்தி அம்மனை வந்து வழிபாடு பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த நிமிஷம் வரலையும் எடுத்து செஞ்சு நாங்கள்.
சாமி, அப்புறம் அங்கே மோர் கடைஞ்ச இடம் ஒன்று இருக்குல்ல?
ஆமாங்க, அதுதான் அந்த சந்து தான். அந்த கவியில் உள்ள நுழைஞ்சிங்கல்ல, அதில் தான் வந்து அம்மா வந்து படுத்திருந்தது.
ஆ, அதை பற்றி சொல்லுங்கள். அதை பற்றி சொல்லுங்கள். படுத்துருந்தாங்க.
பஞ்சபாண்டவர் பூரா அங்கே தங்கினது. இங்கே வந்து அப்போல்லாம் வந்து வெறும் நெறிஞ்சு முள்ளு தான் இருந்திருக்குது.
ஆ.
நெறிஞ்சு முள்ளு தான். வனவாசம் வந்து பார்த்தீங்கன்னா Mahabharat த்தில் சண்டைக்கு வனவாசம் போனதெல்லாம் கிடையாது. சின்ன வயசுல இருந்தாங்க இல்லையா பஞ்சபாண்டவர், அக்ஞாத வாசம் பண்ணாங்க இல்லையா, அந்த நேரத்தில் வந்தது தாய் கூட்டுட்டு.
ஆ. 12 வருஷம்.
ஆமாம், 12 வருஷத்தில் 5வது வருஷமாக அங்கே வந்து அம்மா இருந்ததுனால அந்த மோர் கடைஞ்ச இடத்துல அம்மா படுத்துட்டுருக்குறாங்க.
ஆ. உள்ள ஒரு குகை மாதிரி இருக்குல்ல, அந்த குகை
அதே குகை தான், அதே குகை தான் ஃபஸ்ட்டு எங்களுக்கு தெய்வங்கிறது அதே தான்.
ஃபஸ்ட்டு
ஆமாம், அதுக்கப்புறமா தான் இப்போ எங்கள் மாதிரிங்கெல்லாம் சேர்ந்து இதை வச்சு ஆலயத்தை கட்டி வணங்குறோம்.
ஒரு ஆலயமாக கட்டியிருக்கீங்க.
அது வந்து மண்டபமும் தான், அது கோயிலும் இல்லை, மண்டபத்தில் கட்டி நாங்கள் சிலை வந்து இது மாதிரி இந்த கல் சிலையெல்லாம் இப்போ தான் நாங்கள் வச்சோம்.
ஆ. ஆ.
அதுக்கு முன்னெல்லாம் வந்து கட்டை சிலையில தான் நாங்கள் கும்பிட்டுருந்தோம்.
ஆ.
குந்தியம்மலே வந்து கட்டை சிலையில் கும்பிடுவோம். அதை தான் நாங்கள் வச்சு வழிபாடு பண்ணிட்டு இருந்தோம். இது வந்து இந்த Mahabharat த்தில் என்னென்ன நடக்குமோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் எடுத்து சொல்லி சொல்லி இன்றைக்கி எங்கள் அம்மாவை கொஞ்சம் பெருசு பண்ணிட்டு தான் வரோம்.
பெருசு. ஆ.
சீனிவாச பேரெல்லாம். ஆனால் அரசாங்கம் கோயில் தான்.
இது இப்போ அரசாங்கம் மாறிடுச்சு. எப்போ இந்த அரசாங்கத்துக்கு மாறி?
அரசாங்கம் வந்து கீழே குந்தி அம்மன் வந்து அரசாங்கம், அது ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே இருக்குது.
வேண்டுதல் வச்சா என்ன எது மாதிரி நடக்கு?
வேண்டுதல் வந்து குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்குது.
ஆ.
அதே மாதிரி வீட்டில் சில பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறாங்களே, அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணி தராங்க அம்மா.
ஆ.
அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறையா ஒரு இதுதான் இந்த இடத்துல நடக்குதுன்றதுக்கெல்லாம் நம்ம சொல்ல முடியாது.
ஆ.
என்ன எங்களுக்கு குலதெய்வத்துக்கு ஒரு ஒரு இடத்துக்கு போகணும்னு குலதெய்வத்துக்கு போகணும்னு சொல்கிறாங்க இல்லையா, அவங்க ஒரு வேண்டுதல் வச்சாலும் அந்த வேண்டுதல் நடந்தால் தான் குலதெய்வத்துக்கு வருவாங்கன்றதெல்லாம் இல்லை. நடந்தாலே நடக்கலாம், நாங்கள் குலதெய்வத்துக்கு வந்தே தான் ஆகணும்.
ஆ.
ஒரு குழந்தை பிறந்தா நாங்கள் மொட்டை அடிக்கிறதுக்கு வந்து தான் ஆகணும். நாங்கள் வேற எங்கேயும் அடிக்க முடியாது. குலதெய்வமாக இருக்கிறதால நாங்கள் அடிக்க முடியாது.
ஆ.
அதனால் வந்து எல்லாமே வேண்டுதல் நடக்குது, நடக்காமலாம் போகல.
ஆ.
இந்த நிமிஷம் வரலையும் எங்கள் அம்மா வந்து நல்லா நடத்தி தான் தரா குந்தி அம்மா.
சாமி, லாஸ்ட்டாக ஒன்று அந்த போத்ராஜா ஒன்று இருப்பார்ல, அதை பற்றி சொல்லுங்கள்.
ஆமாங்க, அவர் கோத்தராஜா தான் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வீரம்.
எங்கள் அம்மாளுக்கு வந்து போர் வீரன் அவர் தான் காவல் தெய்வம். அவருக்கு தான் நாங்கள் வந்து ஆடு வெட்டுறோம். வேற இவருக்கெல்லாம் ஆடு கிடையாது, குந்தி அம்மளுக்கெல்லாம் ஆடு கிடையாது, துரௌபதி அம்மாவுக்கும் ஆடு கிடையாது.
இது யார் எதுக்குமே இல்லை.
கோத்து ராஜாவுக்கு மாத்திரம்தான் ஆடு வெட்டி அதை வந்து சாமி மாதிரி வச்சு தூங்க வைக்கிறாங்க பெரியவங்க.
ஆ
அந்த சாமி வளைச்சி தூங்க வைக்கிறாங்க. அது ஒரு அரை நாளே ஆயிடுது.
ஆ ஆ
சாமி தூங்குது அந்த ஆடு. அதுக்கப்புறமா தான் அதை அறுக்குறாங்க. ஃபர்ஸ்ட்லாம் வந்து கோயில் முன்னாடியே வந்து பலிபீடு பண்ணியிருப்பாங்க. இப்போ நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பெருமாளை வச்சு அங்கங்கே கிருஷ்ணர்லாம் வச்சுருக்கிறதுனால எல்லாம் தண்ணி போட்டு போய் வெளியே அறுத்து இதை சாப்பிட்டு போகிறாங்க. அதில் செஞ்சுட்டாங்கன்னா உள்ளே வரதில்லை.
ஆ
அங்கே கீழே குந்தியம்மன் கோயில் உள்ளேயும் வரதில்லை, அங்கே மேலேயும் வரதில்லை. அந்த முன்னாடி மண்டபத்தோடய போயிடுறாங்க. இதை மேலும் மேலும் ஊருக்கு ஒரு ஆள் தேர்ந்தெடுத்து ஒரு 12 பேர் வந்து நாங்கள் எழுதி போட்டு நல்லது கெட்டது எப்படி பண்ணணும், என்ன செய்யணும் அப்படின்னு செய்கிறோம். இப்போ சித்திரை மாதம் வர்ற 26ஆம் தேதி ஒரு வருஷத்தினுடைய விழா கொண்டாடுறோம். ஒரு வருஷம் முடிய போகுது சீனிவாச பெருமாள் வச்சு.
சீனிவாசன்
அன்னைக்கு வந்து லட்ச மந்திரம் ஊதி வேதரெல்லாம் கூட்டின்னு வந்து மந்திரம் ஊதுற மாதிரி ஏகசாலம் நடத்துகிறோம். ஆனால் சித்திரை மாதம் 26ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நாள்.
இங்கே திருப்பியும் திருவிழா நடக்கும்.
ஆமாம், திருவிழா நாங்கள் பண்ணுறோம்.
ஆ ஆ சரி.
அதனால் கொஞ்சம் சிறப்பாக செஞ்சுட்டு தான் இருக்கிறோங்க.
ஆ
குந்தி அம்மன் கோயில் இது ஆச்சா.
அதுக்காக கொஞ்சம்.
பாண்டவர் 5 பேர் அங்கே இருக்கிறாங்க. அதாவது பாஞ்சாலி, அர்ஜுனன், பீமன், நகுலன், சகாதேவன் எல்லாம் இருக்கிறாங்க. அப்புறம் அதுக்கு மேலே இது வந்து கோத்தராஜா இருக்குது.
கோத்ராஜ்.
ஆமாம்,
கோத்ராஜாக்கு என்ன ஃபெஸ்ட்டு விசேஷமாக?
விசேஷம் அங்கே தேங்காய் உடைக்கிறது அவருக்கு தான்.
கெடா கெடா கறி அது மாதிரி.
கெடாய் வெட்டுறது அவருக்கு தான், அவருக்கு மட்டும்தான்.
அவருக்கு மட்டும்தான். ஆ
இவ்வாறு இந்த இடத்துல வந்து அவங்க வந்து இப்போ அந்த இடத்துல படுத்துருந்துருக்குறாங்க.
ஆ
படுத்துருந்தது அந்த காலத்தில் இடி இறங்குச்சான் அர்ஜுன அந்த படுத்துருக்கிற மேலே இடி இறங்குச்சான்.
ம்
இடி இறங்குனத அந்த அர்ஜுனன் வந்து அந்த இடி இறந்த கமக்கட்டில் பிடிச்சிக்கினாராம். அது பிடிச்சிக்கிறதுனால அந்த நான் எனக்கு எங்கள் மேலேயும் நீ இப்படி இறங்குற போது நாளைக்கு நரப்பட்டத்து மேலே எத்தனை பேர் மேலே இறங்குவ அப்படின்னு சொல்லிட்டு சத்தியம் வாங்கிட்டார் அவர்கிட்ட.
ஆ
நரப்போட்டுக்கத்தில் என் பேரை சொன்னால் நீ 1000 காது வலி போண்டா அப்படின்னு சொல்லிட்டாராம்.
ம்
அதனால் நாம் சின்ன பிள்ளைங்களுக்கு நாம் என்ன சொல்கிறோம், சொல்கிறான்னு சொல்கிறோம்.
அர்ஜுனா அர்ஜுனன்னு சொல்லுவாங்க. ஆ ஆ அந்த பாறை வந்து அங்கே இருக்குன்னு சொல்கிறாங்க உடஞ்சி.
அந்த பழமொழி தான் அது. இப்போ அந்த பாறை அங்கே ஒன்று இருக்குது பாரு, பாறை இந்த இதில் வெடிச்சது, அந்த பக்கம் போய் பாறை இருக்குது,
ஆ ஆ ஆ
பாறை இருக்குது, குளம் இருக்குது, அந்த மாதிரி குளிச்ச ஜொனம் இருக்குது, அங்கே மேலே தான் இருக்குது.
சொன்ன எங்கே இருக்கு? அந்த ஆட்டம் இருக்கு.
அது எப்பயும் வடிஞ்சது கிடையாது எனக்கு தெரிஞ்சது.
ஆ
ஏதோ வளருதேப்பா.
ஆ
இங்கே பாண்டவர் இல்லாத எதுவுமே இல்லை. இந்த கவியில் வந்து அந்த அம்மா குந்தி அம்மா வந்து மோர் கடைஞ்சாங்க.
மோர் கடைஞ்சது இங்கே தங்க இடம். ஆ மோர் கடைஞ்சது.
இல்லை, மோர் கடைஞ்சது மட்டும்.
மோர் கடைஞ்சது.
அங்கே தங்கிறது, அங்கே படுத்திருந்த இடம்.
ஆ
ஆச்சா, அது நகலஞ்சோனன்னு ஒன்று மேலே இருக்குது.
ஆ.
அதுவும் தண்ணி எப்பயும் வடையாது இருக்குது.
இப்போ அந்த குந்தி அம்மன் வந்து குளிச்ச இடம் எங்க? குளம்
குளிச்ச இது ஜொனை, அது அந்தாட்டம் இருக்குது.
சொன்ன அந்தாட்ட இருக்கு.
அது அந்த அம்மா குளிச்சது ஜொனை அந்தாட்டம் இருக்குது.
பார்க்க முடியுங்களா?
பார்க்க இப்போ பார்க்க முடியாது. நீ அப்போ இப்போ அடுத்தது அது சுற்றிட்டு வரணும், அந்தாட்ட போகணும்.
அப்படியே சுற்றிட்டு போவோம். ஆ ஆ சரி.
வந்து ஒரு 1500 வருஷத்துக்கு பக்கம் இருக்குது இந்த குந்தியம்மா கோயிலுன்னு.
ஆமாம்,
இது ஒரு ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயில்.
ஆ
இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டிலே இதுதான் இப்போ முதல் கோயிலாக இருக்கணும்.
ஆமாம். இங்கே
குந்தியம்மானுக்குன்னு கோயில் இருக்குது, இது ஒன்று தான்.
இல்லை இல்லை, எங்கேயும் இல்லை.
ஆ
எங்கேயுமே இருக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி தான் இது வந்து. ஏன்னா அந்த காலத்தில் வந்து பாண்டவருங்க வந்து இந்த காடாக இருந்ததுனால இங்கே தங்கி இருந்திருக்கிறாங்க. இந்த கோயில் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயில் குந்தியம்மன். எங்களுக்கு வந்து இது குலதெய்வம். அதனால் எப்பயுமே வருஷம் வருஷம் வந்து இங்கே வந்து கும்பிட்டு போவோம். ஆனால் இது ஏன்னா ரொம்ப காலத்து கோயில், எங்கள் தாத்தா முப்பாட்டம் எல்லாம் கும்பிட்டு இருக்கிறாங்க. இது வந்து நாங்களும் நிரந்தரமாக வந்து கும்பிட்டு போகிறோம், அவ்வளோதான்.
இப்போ நம்ம பார்க்குறோங்க பார்த்தீங்களா, குந்தி அம்மனோட பேக் சைடில் இங்கே சிவனும் பார்வதியும் ஒரு அப்படியே, அது பேர் என்ன ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ நம்ம பார்க்குறோங்க பார்த்தீங்களா, குந்தி அம்மனுக்கு பேக் சைடில் ஒரு அழகான ஒரு சிவலிங்கம் இருக்குது. அது மேலே பார்த்தீங்கன்னா சிவனும் பார்வதியும் நந்தி மேலே அப்படியே உட்காந்துருக்கிற மாதிரி அவ்வளோ அழகாக அற்புதமாக நம்மளுக்கு வந்து காட்சியளிக்கிறாரு. அது பக்கத்துலேயே இங்கே குந்தி அம்மன், ஒரு குந்தி அம்மன் சிலை மட்டும் தனியாக இருக்குது. ஏன்னா அவரோட சுனை ஒன்று இருக்குது. இங்கே வந்து பாறையிலிருந்து ஒரு சுனை வருதான். இங்கே ஒரு சுனை இருக்குல்ல, இந்த சுனை வந்து எங்கேருந்து வருதுன்னு யாருக்கும் தெரியாது. ஆனால் இது எப்போ எந்த காலத்துலையுமே வற்றாத ஒரு சுனை அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே பூசாரியும் சொன்னாங்க. இதுக்கு மேலே சின்ன சின்ன இடங்கள், மர்மமான இடங்கள் இந்த பாறையெல்லாம் அப்படியே இருக்குது. இது யாரு
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஒரு டைமாவது இந்த மாதிரி இடத்துக்கு வந்து உங்கள் ஃப்ரெண்டோட ஃபேமிலியோட வந்து பாருங்கள்.